ஏகப்பட்ட செலவு செய்தால் எதுக்கு? ஜெயபிரகாஷ், நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கு விநாயகரை போய் பிடிச்சிக்கோங்க. அருகில் விநாயகர் கோயில் இருக்கா உங்கள் வீட்டுக்கு அருகில்? 21 நாள் தொடர்ந்து 21 பிரகாரம் சுற்றணும். 21 பிரகாரம் சுற்றி எனக்கு நீ வேலை வாங்கித்தா, மொதல் சம்பளத்தில் உன் கழுத்து நிறைய அருகம்புல் மாலை போடுதேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு வேலை நிச்சயம். தவறாமல் செய்திருங்க. மொதல் சம்பளம் வாங்குங்க. பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாத்தி ஒரு தேங்காய் உடைச்சி பழ வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிடுங்க. கை மேலே தருவார். எப்பவும் வேலை நல்லபடியாக இருக்கிறதுக்கு சங்கடகர சதுர்த்தி தோறும் போய் விநாயகரை எப்படினாலும் காலையில் அல்லது சாயந்தரம் கும்பிட்டுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க விநாயகரே போதும். விநாயகர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு சென்னையில் வேலை வாங்கித்தா, நீ தான் எனக்கு கதி, என்னோட தாய் தகப்பன் எல்லாமே நீ தான், எனக்கு சென்னையில் வாங்கித்தா அப்படின்னு சொல்லி எனக்கு சென்னையில் வேலை கிடைக்கட்டும், உன் கழுத்துக்கு நான் அருகம்புல் மாலை சாத்திட்டு 51 ரூபா உண்டியலும் போட்டுட்டு போகிறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த வேண்டுனதை வேண்டினபடி தருவார். நீங்கள் அந்த பிரார்த்தனையை செய்துட்டு சென்னைக்கு போங்க. சுவாமியை வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ம் ம் நன்றி. சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்கள் நீங்கள் இருக்க இடத்துக்கு அருகில் உள்ள விநாயகரே போதும்.
உச்சி விநாயகருக்கெல்லாம் நீங்கள் போகணுன்னு கூட இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் எப்படியும் விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகரையே வேண்டிக்கோங்க. நீங்கள் தினசரி போய் சுற்றக்கூட வேண்டாம், வேலை தான் இருக்குல்ல. எனக்கு நீ சென்னைக்கு மாற்றி கொடு, நான் உனக்கு அருகம்புல் மாலை சாத்தி 51 ரூபா காணிக்க போடுதேன்னு பக்கத்தில் இருக்க விநாயகரையே வேண்டிக்கோங்க. உங்களுக்கு அதே போல் சென்னையில் வேலை கிடைச்சதும் 51 உண்டியலில் போட்டுட்டு அருகம்புல் மாலையும் சாத்திட்டு ரொம்ப நன்றி ஐயா, உன் உதவியை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன்னு விநாயகருக்கு நன்றி சொல்லிட்டு போங்க. சரியா? எங்கேனாலும் வேலை விஷயத்துக்கு விநாயகரை பிடிச்சிக்கோங்க. நலம் நலம். ஃபிசிக்கலி சேலஞ்சுடுன்னா நீங்கள் ஃபிசியோதெரப்பியை தான் பார்க்கணும். அவங்கள்ட்ட என்ன எக்ஸசைஸுன்னு கேட்டு கரெக்டாக அவங்க சொல்லி தருவாங்க. அதை ஃபாலோ பண்ணாங்கனாலே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். காரியம் நல்லபடியாக ஆகிறதுக்கு, அவர் எழுந்து நடக்கிறதுக்கு சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை போய் 12 சுற்று சுற்றுங்க. அவருக்காக, உங்களுடைய ஃப்ரெண்டுக்காக நீங்களும் கூட போய் சுற்றலாம். நவகிரகத்தை சனிக்கிழமை தோறும் பண்ணி.